அம்மா அம்மா பார்க்குக்கு போகணும்மா, கூட்டிட்டு போங்கம்மா.
ஸோ ஓகே ஓகே, இப்போ நீ ஹோம்ஒர்க் எழுதிடு, நாளைக்கு காலையில் போகலாம் பார்க்குக்கு.
ஓகேம்மா, நான் போய் எழுதுறேம்மா ஹோம்ஒர்க்.
என்ன ஆச்சு? ஹேமாவுக்கு நாளைக்கு பார்க்கு கூட்டிகிட்டு போனாங்களாங்க, அதை தாங்க பேசிகிட்டு இருந்தோம். சரி, உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு? ம் எல்லாம் நல்லா, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. சரி வா, போய் சாப்பிட்லாம் வா. ஆ ஓகேங்க, சாப்பிட்லாங்க. சரி, நாளைக்கு காலையில் என்னை சீக்கிரம் எழுப்பி விடு, ஆஃபீஸுக்கு நான் சீக்கிரமாக போகணும். சரி வாங்க போய் தூங்கலாம். என்ன இது சவுண்டு? பூனை ஏதாவது உள்ளே வந்துச்சா? இவ்வளோ கொரட்டை சட்டை சவுண்டாக கேட்குதே, யார் விடுறது? ஒருவேளை ஹேமாவா இருக்குமோ? இல்லையே, அவ இல்லையே, நல்லா தூங்கிட்டு இருக்காளே ஹேமா. ஒருவேளை பெரிய பொண்ணா இருக்குமோ? போய் பார்க்கலாம். ஆமாம், பெரிய பொண்ணு தான் கொரட்டை விட்டுன்னுக்குறா, இன்னும் இவ்வளோ சவுண்டாக விடுறா. இவளை எப்படியாவது எழுப்பணுமே. பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, யார்ரா என் மூஞ்சி மேலே கையை வைக்கிறது? டம்மா. ஆ, பல்லு போச்சே. ஆ, தூக்கத்துல இருந்து என்ன அடிச்சிட்டாலே, எப்படி தான் நான் தூங்க போறேனோ என்னவோ தெரியலையே. இப்போ கொரட்டை வீட்டில் போய் தூங்கலாம். ஐயையோ, இவ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளா? திரும்ப முதல்ல இருந்தா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. என்னால் சின்ன சவுண்டு வந்தாலும் தூங்க முடியாது. இவ வேற இப்படி கொரட்டை விட்டுட்டே இருந்தா நான் எங்கேருந்து தூங்குறது? இன்னைக்கு சிவராத்திரி தானா? பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, கொரட்டை விடாத பெரிய பொண்ணு.
அப்பயும் குறட்டை விடுறாளே, இவளை என்ன பண்றது நானு? இவளை எப்படியாவது எழுப்பி விட்டாதான் நம்ம தூங்க முடியும். என்ன பண்ணலாம் அதுக்கு? யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னு சொல்லி எழுப்பி விட்டுடலாம். பெரிய பண்ண பெரிய பண்ண யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க பாரு, போய் தரப்போ. யாருன்னு? என்னங்க சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கேன். யாரு நீ டிஸ்டர்ப் பண்றியா, நான் டிஸ்டர்ப் பண்றேனா? போய் காலிங் பெல் தரங்க அடிக்கிறாங்க, போய் பார்த்தா இருப்போ. அப்பாடா, பெரிய பொண்ணு வெளியில போயிட்டா நம்ம நிம்மதியா தூங்க வேண்டியதான். மறுபடியும் யாரா சவுண்டு பண்றத? இப்ப யார் அழுத்துத?
அப்பா, நான் தான் அழுதேன்.
ஏன் என்ன வேணும்? தூங்கு, படுத்து அமைதா தூங்குமா. என்னை எழுப்பி விட்டுட்டு நீங்க படுத்து தானே தூங்குறீங்களா? இருங்க, உன்னை வைக்க உங்களை வச்சுக்கிறேன். ஐயையோ, இவன் மறுபடியும் கொரட்டை விடுறாளே, என்ன பண்றதுனே தெரியலையே. மணி வேற நாளாயிடுச்சே. என்னங்க ஆஃபீஸ்க்கு அவ்வளோ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போறீங்களா இன்னைக்கு ஆஃபீஸுக்கு நீங்க? மண்ணாங்கட்டி, நான் தூங்கவே இல்லை. என்னை தூங்க விட்டாதான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. நீ என்னடானா அப்படி குவா குவா குவான்னு சவுண்டு விடுற. நம்ம பொண்ணு என்னடானா அப்பப்போ எழுந்து அழுதுகிட்டே இருக்கா. நான் எப்படி தூங்குறது? போ, இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கே போகல, லீவ் போட்டுறேன் போ.